அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். தாயும் தந்தை அடுத்து தாங்கி என்னை பிடித்து படிக்கச் சொன்னவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர். அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். கருணை சொரிந்தவர், கல்வி கண்ணை திறந்தவர், கண்ணை திறந்தவர். கலையும் இலக்கியம் தெரிய கற்று தந்தவர், கற்று தந்தவர். அப்துல் கலாம் போன்ற ஆற்றல் நிறைந்த மனிதனை அணுவிஞ்ஞானியாக்கி நாட்டில் அழகு பார்த்தவர். அப்துல் கலாம் போன்ற ஆற்றல் நிறைந்த மனிதனை அணுவிஞ்ஞானியாக்கி நாட்டில் அழகு பார்த்தவர். முதல் குடிமகனாக தொழிலதிபருமாக ஆசிரியர்கள் துணையே மிகவும் பெரியது, அவர்கள் மேன்மையறியது. அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். போகும் பாதையின் வெளிச்சம் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள். பொறுமை அமைதியை நமக்கு சொன்ன அறிஞர்கள், சொன்ன அறிஞர்கள். நல்லொழுக்கம் நாவடக்கம் நாகரீகத்தை நமக்களித்த நன்றி மிகு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆசிரியர் தினத்தை சீரும் சிறப்புமாக தன்னம்பிக்கை குழு, பொம்மலாட்ட குழு எல்லா இளைஞர்களுக்கும் விதை ஊட்டுவது போல் கருத்தை மிகவும் அருமையாக கூறினார்கள். மிக்க நன்றி.
என் பேர் செண்பகவல்லி. நான் ராமன் நகர் அங்கன்வாடி டீச்சராக இருக்கேன். எலிசபெத் எனக்கு அவங்க வந்து ஃபோன் பண்ணாங்க, டீச்சர் இந்த மாதிரி உங்களை நாங்கள் கௌரவிக்க போகிறோன்னு. இந்த மாதிரி கூப்பிட்டு எங்களை கௌரவிச்சதுக்காக அவங்களுக்கு முதல்ல நாங்கள் நன்றி. இந்த தன்னம்பிக்கை பொம்மலாட்ட குழு சார்பாக இந்த நிமிஷத்தை வந்து நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். நாங்கள் எல்லாருமே நல்லா சர்வீஸ் பண்ணிக்கிறோம். ஒரு 30 வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த நாள் எங்கள் வாழ்க்கையிலே மறக்க முடியாத அளவுக்கு சிறப்பாக செஞ்சிட்டாங்க. அதனால எல்லாருக்குமே நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய ஆசிரியர் தினத்தில் எங்களை கூட்டு பொம்மலாட்ட தன்னம்பிக்கை பொம்மலாட்ட கலைக்குழு எலிசபெத் ராணி அவர்கள் எங்களை அழைத்து எங்களை இன்று வரை 40 ஆண்டுகள் நாங்கள் அங்கன்வாடியில் பயணித்தோம். இந்த ஆண்டு வந்து எங்களை இவ்வளோ கௌரவித்து எங்களை வந்து சிறப்பித்த எலிசபெத் ராணி அவர்களை தன்னம்பிக்கையோட எங்களையும் தன்னம்பிக்கை ஆக்கி இன்னைக்கு வந்து சிறப்பா செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு மேலும் இன்னும் பல ஆசிரியர்கள்லாம் கூட்டு வச்சு செய்யணும்னு அவங்க எண்ணம் நிறைவேறட்டும். அடுத்த ஆண்டு சிறப்பாக செய்யணும். இன்றைய ஆண்டு வந்து எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்குது. இவ்வளோ தூரம் வந்து பாராட்டி எங்களுக்கு ஒரு பெரிய கிரீடத்தை கொடுத்து எங்களை ரொம்ப அழகு ராணிகள் மாதிரி பதுமைகளை ஆக்கி எங்களை வந்து இவங்க ஆசிரியரா இருந்து எங்களை செதுக்கி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மிக்க நன்றி கூறுகிறேன். ரமேஷ் சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
நம்பிக்கை அதிபதி சரஸ்வதி இதுவரை கண்ணால் தான் பார்த்து வந்திருக்கிறோம். சரஸ்வதியை கையில் கொடுத்த எலிசபெத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்து.
அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். தாயும் தந்தை அடுத்து தாங்கி என்னை பிடித்து படிக்க சொன்னவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர்.